அன்பு குழந்தையே, நீ விரும்புகின்ற ஒன்றிற்காகத்தானே நீண்ட காலமாக காத்திருக்கின்றாய். நீ என்னிடம் கையேந்தி வேண்டிக் கொண்டிருக்கும் ஒரு பாக்கியம் உனக்கு கிடைப்பதற்காகத்தானே ஏங்கிக் கொண்டு நிற்கின்றாய். இத்தனை காலமாகவும் கிடைக்கவில்லை. ஆனால் எப்படியும் என்னுடைய அப்பா அதை எனக்கு கொடுத்து விடுவார், நான் அதை அடைந்தே தீருவேன் என்றுதானே நம்பிக்கையோடு காத்திருக்கின்றாய். உன்னுடைய நம்பிக்கை வீணாகாது மகளே. நீ விரும்பிய ஒன்று உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதை நீ விரும்பினால் மட்டுமே போதாது, அதை உனக்கு கொடுப்பதற்காக நானும் நினைக்க வேண்டும். நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் எதை வேண்டினாலும் எதை ஆசைப்பட்டாலும் அதை நிச்சயமாக நான் அவர்களுக்கு செய்து கொடுப்பேன். ஆனால் அதிலிருக்கும் பாதக சாதகங்களை பார்த்து கொண்டு அதை ஆராய்ந்து கொண்டு நல்லவற்றை மட்டுமே வடிகட்டி அவர்களிடம் சேர்த்து விடுவேன். எல்லாவற்றையும் ஆராய்ந்து ஒன்றை உனக்கு தர வேண்டும் என்று நான் ஒரு முறை முடிவெடுத்து விட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது, எவராலும் பறித்து கொள்ளவும் முடியாது. அது அப்படித்தான் மகளே. நீ எத்தனை காலம் வேண்டி நின்றாலும் உன்னுடைய கைகளிலிருந்து அதை பறித்ததை போன்று உணர்வை நீ பெற்றிருந்தாலுமே கூட நீ விரும்பிய ஒன்றை நான் கொடுக்க நினைத்து விட்டால் குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை விட்டு விலகினாலும் சரி, அல்லது வேறு யாரேனும் சதி செய்து அதை உன்னிடத்திலிருந்து தட்டி பறிக்க நினைத்தாலும் சரி, அல்லது உனக்கு வந்து சேராமல் அதை தடுத்தாலும் சரி, அது நிச்சயமாக உன்னை வந்து அடைந்தே தீரும். இறைவன் மனது வைத்து ஒரு முடிவை எடுத்து விட்டானாயின் அதை மாற்ற எவராலும் முடியாது. ஆனால் இதில் ஒன்றை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை என்னிடம் உன்னுடைய வேண்டுதல்களை இது வேண்டும் என்று என்னிடத்தில் வைத்து விட்டாயானால் அந்த வேண்டுதலை என்னுடைய பொறுப்பில் நீ முழுமையாக விட்டுவிட வேண்டும். அதையே நினைத்துக் கொண்டு அது நடக்குமா கிடைக்குமா என்று ஆலோசித்துக் கொண்டு என்னிடத்தில் கேட்டுக்கொண்டோ இருந்தால் என் மீதான உனது நம்பிக்கை அங்கு கேள்விக்குறியாகின்றது. நீ என்னிடத்தில் பிரார்த்தனையை மட்டும் செய்து கொண்டாலே போதும். அதை பற்றியே வருத்தப்பட்டு கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் காத்திருக்க தேவையில்லை. நீ என்னுடைய பாதங்களில் உன்னுடைய கோரிக்கைகளை வைத்து விட்டாயானால் அந்த நொடியிலிருந்தே அதை நிறைவேற்றுவதற்கான வேலையை நான் தொடங்கி விடுவேன். நான் உன்னிடத்தில் பிரார்த்தனைகளை வைக்க வேண்டாம் என்று கூறவில்லை. அந்த பிரார்த்தனைகளை நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம் என்றுதான் நான் கூறுகின்றேன். நீ ஒவ்வொரு முறை என்னிடம் உன்னுடைய கோரிக்கைகளை திரும்ப திரும்ப சொல்லும் போதே கூட அதனை நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் அதை நீ முதல் முறை கூறும் போதே அதற்கான வேலைகள் தொடங்கிவிட்டன.
எல்லா வேலைகளும் சரியாகத்தான் நடந்து கொண்டும் இருக்கின்றது கண்மணி. இந்த மனிதர்களின் ஆட்டத்தை எல்லாம் கண்டு பயந்து விடாதே. எல்லோருக்கும் மேலாக இறைவன் ஒருவன் இருக்கின்றான். அவனே எஜமானன், அவனே எல்லாவற்றையும் ஆட்டி வைப்பவன். ஆரம்பித்த எனக்கு அதனை முடிக்கவும் தெரியும், நல்ல முடிவை தரவும் தெரியும். இவ்வுலகில் எனையன்றி வேறு யாரையும் சார்ந்திருக்காதே, எனையன்றி வேறு யாரையும் முழுமையாக நம்பியும் இருக்காதே. ஏனென்றால் மனிதர்களின் மீது நீ வைக்கும் நம்பிக்கை மாற்றங்கள் காணக்கூடும். ஆனால் என் மீது நீ வைக்கும் நம்பிக்கைக்கு பேராற்றலும் பெரும் சக்தியும் உண்டு. நான் ஒருவன் மனது வைத்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காததும் கிடைக்காததும் நடக்க முடியாததும் என்று எதுவுமே இல்லை. என்னுடைய பாதங்களில் உன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. இப்பொழுதும் கூறுகின்றேன், நீ விரும்பிய ஒன்றை நான் தர நினைத்துவிட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது, தட்டி பறிக்கவும் முடியாது. நீ விரும்பிய ஒன்றை உனக்கு தரும் காலகட்டம் நெருங்கிவிட்டது. அதை தருவதாக நான் முடிவும் செய்துவிட்டேன். இனி நீ விரும்பிய ஒன்று, நீ காத்திருந்த ஒன்று, நீ ஏங்கிய ஒன்று நிச்சயமாக உன்னை தேடி வந்தடையும். எத்தனை தடைகளும் எத்தனை சிக்கல்களும் யார் தடுத்தாலும் கூட உனக்கான ஒன்று உன்னை வந்து சேர்ந்தே தீரும். இதுதான் இந்த இயற்கையின் விதி. எனவே இத்தனை நாட்களாக எத்தனை நம்பிக்கையோடு காத்திருந்தாயோ அதிலும் உறுதியான நம்பிக்கையோடு இரு. ஏனென்றால் நம்பிக்கையோடு இருந்தால் சர்வ நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். என்னை நம்பு, நிச்சயமாக நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னிடம் பிரார்த்தனை செய். நீ பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உன்னை நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னிடம் நான் அதீத அக்கறையுடன் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நம்பு. பிறகு பார் உன்னுடைய வாழ்வில் நடக்கும் அற்புதங்களை. உன்னுடைய வாழ்வில் நம்பவே முடியாத பல ஆச்சரியங்கள் நடப்பதை நீ கண்கூட பார்ப்பாய். என்னை நம்பி வரும் பக்தர்களின் வாழ்வில் அதிசயத்தையும் அற்புதத்தையும் ஏற்படுத்துபவன்தான் இந்த ஏழுமலையான். ஆனால் உன்னுடைய வாழ்வில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க வேண்டுமானால் நீ என்னை முழுவதுமாக நம்ப வேண்டும். என்னுடைய உபதேசங்களை சலிக்காமல் கேட்க வேண்டும். என் நாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். என்னுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் எவனொருவன் கேட்டுக்கொண்டிருக்கிறானோ, எவனொருவன் உபதேசித்துக் கொண்டிருக்கின்றானோ, எவனொருவன் என்னுடைய கதைகளை ஆர்வமாக கேட்கிறானோ, அவரவர் வாழ்க்கையில் அந்தந்த நேரங்களில் அற்புதங்கள் ஏராளமாக நடக்கும். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உறுதியான பக்தியால் நீ வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள். சில சமயங்களில் நீ நினைப்பது நடக்க சில கால தாமதம் ஏற்படலாம். ஆனால் ஒரு பொழுதும் தப்பாது. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்ற நேரம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன் இலக்கை அடைவதற்கான செயல்களில் நீ இறங்கு. உன் பக்கத்தில் இருக்கும் நான் அதற்கு மேலாக என்ன நடக்க வேண்டுமோ அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். பக்தன் ஒருவன் எந்த நேரத்திலும் என்னுடைய நாமத்தை ஜபிக்கின்றானோ அந்த நிலையில் அவன் கர்ம வினைகளால் கட்டப்பட்டிருந்தாலும் என்னுடைய கருணையால் அவன் விடுவிக்கப்படுவான். இதற்கு மூல காரணமாக இருந்தது அவனுடைய நம்பிக்கை, அவனது பொறுமை, என்னிடத்தில் மாறாத அவனது திடமான பக்தி, அப்பா கைவிடமாட்டார் என்ற ஆழமான நம்பிக்கை. எல்லாம் என் அப்பா பார்த்துக் கொள்வார் என்று எல்லா சவால்களையும் எதிர்கொள்பவன் என்றும் வெற்றியடைவான். அதற்கான அனைத்து செயல்களையும் இந்த அப்பா நான் பார்த்துக் கொள்வேன். என்னை சரணாகதி அடைந்து எல்லாம் நீயே என்று வரும் கஷ்டங்களை தைரியமாக எதிர்கொள்பவனை இந்த அப்பா என்றும் கைவிட்டதில்லை. அதை புரிந்து கொண்டு என்னை நம்பி என்னுடன் இருப்பவர்களுடன் நானும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்வாய். ஆம் தங்கமே, எவ்வித சந்தேகங்களுக்கும் இடமளிக்காமல், எவ்வித அவநம்பிக்கையும் கொள்ளாமல், எதையும் யோசிக்காமல் இந்த அப்பாவை கண்மூடித்தனமாக நம்பினால், என் பாதங்களில் சரணாகதி அடைந்துவிட்டால் நான் உன்னோடு இருப்பதை ஒவ்வொரு நொடியும் நீ உணர்வாய். உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் என் ஆசீர்வாதம் இருப்பதை ஒவ்வொரு கணமும் நீ உணர்வாய். நம்பிக்கையோடு இரு.